ඒ හෞරද නම හෞරුසාට බා බැතල දෙට බෑ ඒක රදි ඒක ප්‍රාරන්කි රදි මග ුත් බරදි කැඩිකිවුත් බරදි. කෝමත හෙට උදේ යනකොට හිතල බලට අප දරුව. විෙල්ලා හුර නම් බාව එක්කරකීමට බැතර දර හෙත දේ වෙනකට ට පන්ස ර රදි න්නක ඒක සම්පරුව පරදි. ඒක කවුරුන් යා නේ ම රල දැ ත් සංගාන් ම ෙෝ රදිීන රදි ඒමගේ ඒක ඉවරකරනවා මම අපි බලමු එද්දා සමස සසුතුනේ ර්තු ති මන්ඩ එංගොලට ඉනක් කලවර රවා යි. අ ෝ හල ආතු ති ො ර න්ඩ ද එ ගොලඩිය නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவர் இவர்களை சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிறபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் கொலை கிழக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய என்னுடைய என்னுடைய சகோதரம் அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதற்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமையான கூட்டு சரி தம்பி இளம் குமரன் தான் ஒரு பேரினவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குமரன் சொல்ல வேணும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் ஒருவர் இருந்தார் இதில் ஸ்ரீரன் என்று ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோமண்டவற்றை கொண்டு வந்த போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்க்கிலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது பாருங்கள் தாய் செல் அடிபட்டு பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்ற அரசாங்கத்திலே கேட்பது ஒன்பது இந்த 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 சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் தெரியும் நல்லாட்சி என்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது இருபது ரெண்டாயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டடிக்கப்பட்டவர் அதுக்கு பிறகு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதனுடைய அங்கமாக ஏகேடி சொல்லி இருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விசாரணைக்கு போகமாட்டேன் ஒரு வாக்கு ஜாழ்ப்பாணத்திலே ஏ கட்சிக்கு விழுமாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாலி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் எங்களுடைய புதுமாத்தளன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜென்ரல் சவேந்திர டி சில்வா எனப்படுபவர் ஒரு ப்ளாக் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட அண்ட் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஓன்லைன் சூ சூன் மீதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்கவிட இல்லை என்பதை யூ ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்து இருக்கிறார்கள் நான் இதை ஜூவன் ஹியூமன் ரைட்ஸ்க்கு கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு விழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்து பிறகு அதே போன்று தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னோடையிட்ட சொல்கிறேன் நான் பல உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ

குண்டி ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் ැලිවාාක සිංහල දෙල පෙරු යාගේත් ඔම කිස් මුල්ලාගේ අම්ම හරිරයටම නොමක ධාර්දීනවා හෙස් පුල්ල ඒකන ඔල්ලුවක් හෙස්කීල කියහදයන්නේ ඒක සිංහල නම දර්ගන කටානට හරගරු ගරු මන්ත්‍රීතුමනින් ස පල ර ගරු මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනන කුල ෙන යතුයි මගේ මගේ අයිත පවාසය දයනවා මගේ නම සතන් කල හිස් ල ර . ෙන මන්ත්‍රීවරුට අපහසයක් නවනගල ඔබේ කතාව නවත්තන්න සිද්ුවේ නොවට ොජලා ලාති හොද න්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහාසයක් කරනවනම් කතාව නවත්තන්ට සිද්ුවේ නොවට. මන්දරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කලා මා පිස්සක් කිය ොතුමා විවාාදයට සාගවෙන්න එතට කාල විනාඩියයිතින න්න පීඩෝ ෆිලිය කියන්නේ ෆිඩෝ ිල්ලිය කියන්නේ ඔබතුමායි කාලේ තව විනාඩි අයි. ගේ ලා ීර න ද කන්න ී ිල කියන්න फී ිල කියන්න පොඩි යි සෙස් න්න ඩක් ී ිලිය ඒ කොට පඩි දරුව ි ලා ෙක් කිය හිත ගේ ී ිලිය එතු මහට යිකෝ නැත ඒ බරදි කියලා කියපක ම පිසක් කියලා ම දන හවා. ඒ ඒ ම ම මට කිය කැති ර කන්න මට න්න ො ට න්න වන්න. ේ ම මගේ න්න . <imitation> . <imitation> <imitation> இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனேசிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இது ரிலிஜியேஷன் கல்ச்சர் அண்ட் ஹெரிடேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு இருக்கிறது சைபர் அதே நேரம் நோதர்ன் ப்ராவின்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு மில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது விந்துவாய் சைபர் மிச்சதை சொல்லி தப்பறை தினமா இவரகரன் ஏவகை ஏவகை நோதர் ப்ராவின்ஸுக்கே அப்படி முள்ளு வாய்க்காலுக்கு அப்போ யார் பாலமாக துண்ணா மில்லியன் பான்சியாக அப்போ அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு to a million. ஒன்று தசம் மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைபர் வீதமான இவத்தை எல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய வாக்குகளை நீங்கள் பிச்சையாக கேட்டு என்னுடைய இனத்தை ஆசான் கரண் தப்புற என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன